தனது குள்ளமான தோற்றத்தின் மூலம் காமெடி செய்து ரசிகர்களை குலுங்க குலுங்க சிரிக்க வைத்தவர்தான் காமெடி நடிகர் sumanshetty. ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட இவர் இரண்டாயிரமாம் ஆண்டு நிதின் நடிப்பில் வெளியான ஜெயம் திரைப்படத்தில் காமெடி கதாபாத்திரத்தில் நடித்து ஒரு நடிகராக தெலுங்கு திரையுலகில் அறிமுகமானார். அவர் நடித்த அந்த காமெடி கதாபாத்திரம் தெலுங்கு சினிமாவில் மிகப்பெரிய வரவேற்பை பெற பின் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மோகன் ராஜா அதே திரைப்படத்தை தமிழில் ரீமேக் செய்த போது ஜெயம் ரவியுடன் இணைந்து அலிபாபா எனும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து தமிழ் ரசிகர்களின் வரவேற்பை பெற்றார். சிம்புவின் குத்து, ரவிகிருஷ்ணாவின் செவன் ஜி ரெயின்போ காலனி, கேடி, சிபிராஜாவின் மண்ணின் மைந்தன், பரத்தின் பிப்ரவரி பதினான்கு, விஷாலின் சண்டக்கோழி, தோரணை, தல அஜித்தின் வரலாறு, தனுஷின் படிக்காதவன் என பல திரைப்படங்களில் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்த sumanshetty தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய காமெடி நடிகராக வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் திடீரென அவர் தமிழ் சினிமாவை விட்டே காணாமல் போனார். தமிழில் பட வாய்ப்பில்லாமல் தெலுங்கு சினிமாவுக்கு சென்றவர் தனது காமெடியின் மூலம் ரசிகர்களை வயிறு குலுங்க சிரிக்க வைத்தவர் ஒரு கட்டத்தில் உடல்நிலை சரியில்லாமல் பட வாய்ப்பில்லாமல் வறுமையின் பிடியில் தள்ளப்பட்டார்.